ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai Nila Audio Novels வழங்கும் உயிராக நானே உறவாகினேனே நாவல். வாசிப்பதை நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் எட்டு. சிறகு இல்லாமலேயே விண்ணில் பறக்கும் உணர்வு என்பது எப்படி இருக்கும் என்று அன்றுதான் பைரவி அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டாள். முன்தினம் இரவு பிரதீப் அவளிடம் கூறிய செய்தியை கேட்டதில் இருந்தே பைரவிக்கு கால்கள் தரையில் நிற்கவில்லை. அவனது பேச்சு, செயல் என அனைத்திலும் ஒரு வகை நிமிர்வும் கம்பீரமும் தோன்றியிருந்தது. இனி அவளது மகள் சாதாரண விவசாயியின் மகள் அல்ல, மிக பெரிய கோடீஸ்வர குடும்பத்திற்கு விளக்கேற்றப் போகும் மகாராணி. பைரவி அந்த கோடீஸ்வர குடும்பத்துடன் சம்பந்தம் செய்து கொள்ளப் போகும் சம்மந்தி. நினைக்க நினைக்க பைரவிக்குள் ஒருவித தலைகணம் தலை தூக்க அவள் புதிதாக தோன்றிய நிமிர்வுடன் மாமியாரை பார்த்தாள்.
நேற்று நைட்டு பிரதீப் ஃபோன் பண்ணியிருந்தான்.
பைரவி இறந்திருந்தாற்போல் பேச்சை தொடங்க விடிந்து எழுந்தது முதலாகவே மருமகளின் நடவடிக்கையில் தெரிந்த மாற்றத்தை கொண்டு ஏதோ ஒரு விஷயம் பைரவியின் விருப்பப்படி நடந்தேறியிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டிருந்த பாலாமணி எதுவும் கூறாமல் அமைதியுடன் மருமகளை பார்த்துவிட்டு பின் தன் காரியத்தில் கவனமாகிவிட உள்ளூர மூண்ட எரிச்சலுடன் அன்னையின் அருகில் அமர்ந்திருந்த கணவனை முறைத்தாள் பைரவி.
உங்ககிட்ட தான் சொல்கிறேன் அத்தை.
பைரவி மீண்டும் அழுத்தத்துடன் கூற பாலாமணி அதே நிதானத்துடன் மருமகளை நிமிர்ந்து பார்த்தாள்.
இந்த வீட்டில் உன் அத்தைன்னு நான் ஒருத்தி தான் இருக்கிறேன்னு எனக்கும் தெரியும் பைரவி. நீ சொல்ல வந்ததை சொல்லு.
இந்த கிழவிக்கு இருக்கிற கொழுப்பை வச்சு இந்த ஊருக்கே விருந்து வைக்கலாம், அம்புட்டு கொழுப்பு இருக்கு. பைரவி மனதிற்குள் பல்லை கடித்து கொண்டாலும் தன் காரியம் நிறைவேறியாக வேண்டுமே என்கிற கட்டாயத்தினால் வரவழைத்து கொண்ட சிரிப்புடன் மாமியாரை நைச்சியமாக பார்த்தாள்.
அத்தான் அத்தான் பிரதீப் ஃபோன் பண்ணியிருந்தான். அதை தான் அப்போவே சொல்லிட்டியே, மேலே சொல்லு. அது நம்ம இளம்பரிக்கு ஒரு நல்ல இடத்துல இருந்து வரம் வந்திருக்குதான். யாரு? ஓ மகன் இளம்பரிக்காக வரம் பார்த்துருக்குறானா? ஆச்சரியந்தான். ஆனால் இவன் பார்க்குற வரம் எப்படி இருக்குமோ? இல்லை இல்லை அத்தை, பையன் நம்ம பிரதீப் கூட வேலை பார்க்குற பையன்தானா, பெரிய கோடீஸ்வர குடும்பத்தை சேர்ந்தவனாமா. கோடீஸ்வர குடும்பத்துக்காரன் எதுக்கு சம்பளத்துக்கு வேலை பார்க்குறான் பைரவி? ஏதாவது ஃப்ராடு பண்ணுற ஆளுகளாக இருக்க போகிறாங்க. அப்படியெல்லாம் இல்லத்த, உண்மையிலேயே வசதியான குடும்பத்தை சேர்ந்தவனாமா. அவங்க குடும்பத்துக்குன்னு பெங்களூர்லேயே நாலஞ்சு கம்பெனி இருக்குதான். ஆனால் இந்த தம்பி தான் பொழுதுபோக்குக்காக நம்ம பிரதீப் கம்பெனியில் வேலை பார்க்குதான். நல்ல கதை தான் போ. சொந்த தொழிலை கவனமாக பார்த்துக்க துப்பு இல்லாத பொழுதுபோக்குக்காக வேலைக்கு போகிற பையன் எப்படி நல்ல பழக்க வழக்கம் இருக்கிற பையனாக இருப்பான்? எனக்கு என்னமோ இதெல்லாம் சரிப்பட்டு வரும்னு தோணலை. அதுவும் இல்லாமல் அந்த பையன் என்ன சாதி சனமோ தெரியலையே. ம், பணக்கார சாதி தான், அது பத்தாதா உனக்கு?
பைரவி பொறுமை இழந்தவளாக மனதிற்குள் பொறுமியபடி வாயடைத்து போனவராக அமர்ந்திருந்த தன் கணவனை எரித்து விடுபவளைப் போல பார்க்க அவளது பார்வைக்கு பயந்தவராக ஒரு அசட்டு சிரிப்புடன் அன்னையிடம் திரும்பினார் ஜெயராமன்.
அவ தான் இவ்வளவு தூரம் சொல்கிறாளேம்மா, கொஞ்சம் பொறுமையாக அவ சொல்கிறத கேளுங்களேன். டே கூறு கெட்டவனே, இப்போ நான் உன் பொண்டாட்டி பேச்சை கேட்கறதா முக்கியமாக என்ன? இது என் பேத்தி உன் மக இளம்பரையோட வாழ்க்கை பிரச்சனை ஜெயராமா. இந்த விஷயத்தில் எடுத்தோம் கவுத்தோம்னால நம்ம முடிவெடுக்க முடியாது. இப்போ தானே உன் மகன் அந்த வரனை பற்றி சொல்லியிருக்கிறான். நாம் நல்லா யோசித்து அந்த பையனை பற்றி நாலு இடத்துல விசாரித்து பார்த்துட்டு பிறகு நம்ம முடிவை சொல்லுவோம். அதுக்குள்ளே என்ன அவசரம்? ஆனால் பிரதீப் என்ன சொல்கிறான்னா, அவன் கிடக்கிறான் பைரவி, அவன் சின்ன பையன், நாலு நல்லது கெட்டது தெரியாதவன். நாமளும் அவனை போலவே இருக்க முடியுமா என்ன? நீ அந்த பையனை பற்றி விவரத்தை என்கிட்ட சொல்லு. நான் நம்ம மாப்பிள்ளைக்கிட்டையும் சாயாக்கிட்டையும் சொல்லி தெரிஞ்சவங்க மூலமாக அவனை பற்றி விசாரிக்க சொல்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கெல்லாம் நேரமே இல்லத்த. நாளைக்கு மறுநாள் அந்த பையன் வீட்டில் இருந்து நம்ம இளம்பரைய பொண்ணு பார்க்க வர்றாங்க. பொண்ணு பார்க்குறதுங்கிறது ஒரு சம்பிரதாயத்துக்கு தான். உண்மையை சொல்லப்போனால் பாக்கு வெத்தலையை மாற்றிட்டு போகிற எண்ணத்தோடு தான் அவங்க இங்கே வர்றாங்க. வெத்தலை பாக்கு மாற்றுறதுன்னா நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிறதுக்கு வராங்கன்னு சொல்லு. ஆமாம்.
பைரவியிடம் இருந்து முடிவெடுத்துவிட்ட அழுத்தத்துடன் பதில் வர கையில் இருந்த காய்கறி கூடைகளை அப்படியே கீழே வைத்துவிட்டு எழுந்து விட்டாள் பாலாமணி.
எல்லாத்தையும் நீயும் மகனுமா சேர்ந்து முடிவெடுத்த பிறகு எதுக்கு என்கிட்ட அபிப்பிராயம் கேட்குற பைரவி? உன் இஷ்டம் என்னமோ அதுபடியே செய். என் பேத்தியோட தலையெழுத்து என்னமோ அப்படியே நடக்கட்டும். நான் என் கடமைக்காக என் மகன்கிட்ட போய் முறைப்படி இந்த தகவலை சொல்லிட்டு வாரேன்.
பாலாமணி விட்டேற்றியாக கூறிவிட்டு வெளியே சென்றுவிட செய்வது அறியாதவராக மனைவியை பார்த்தார் ஜெயராமன்.
எப்படி பேசிட்டு போகுது பாருங்க. உங்கள் அம்மாவுக்கு என் மக பெரிய இடத்துல வாழ போகிறது பொறுக்க மாட்டேங்குது. பெத்து வேலத்தை எனக்கு தெரியாதா என் மகளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு? ஆனால் பைரவி, நானும் மகளை பெத்தவன் தானே, என்கிட்ட கூட சொல்லாமல் நீ இப்படி ஒரு முடிவை எடுக்கலாமா? உங்களை போல் புத்தி இல்லாத அப்பனுக்கு மகளாக பிறந்துட்ட என் மகளோட வாழ்க்கையை நான் தானே சரி செஞ்சாகணும். இல்லைனா இப்படி பேசிட்டு போகிற உங்கள் அம்மா மாதிரி ஆளுகளுக்கு பூம்பூ மாடு மாதிரி தலையாட்டிட்டு உட்காந்துருக்க வேண்டியது தான். பெருசாக நியாயம் கேட்க வந்துட்டார்.
இனி தன் பேச்சு அங்கே எடுபடாது. பைரவி ஒரு முடிவிற்கு வந்துவிட்டாள் என்பதை உணர்ந்தவராக ஜெயராமனும் அங்கிருந்து நகர்ந்துவிட நிச்சயதார்த்த நாளுக்கான ஏற்பாடுகள் செய்வதை பற்றி கவலையில் ஆழ்ந்துவிட்டாள் பைரவி.
ஓ மருமக வித்தார கல்லிங்கிறது எனக்கு தெரிஞ்ச விஷயந்தானே பாலாமணி. ஆனால் இம்புட்டு வித்தாரமாக இருப்பான்னு இன்னைக்கு தான் தெரியுது. சாதாரணமாக சல்லி காசு செலவு பண்ணாதவோ மைசூருக்கு மகளை டூர் அனுப்பும் போதே நான் யோசித்தேன். இப்போ தானே அதுக்கான காரணம் தெரியுது. ஊரில் நாட்டில் இல்லாத வழக்கமாக நம்ம சாதி சாணத்தில் நடக்காத பழக்கமால இருக்குது. பொண்ணை கொண்டு போய் காட்டி சீமை விட்டு சீமை மாப்பிள்ளை பிடிச்சிருக்காளே பாலாமணி, ஓ மருமக கெட்டிக்காரி தான்.
குத்தலும் நக்கலுமாக பகவதி கூறிக்கொண்டிருக்க அவள் முன்பாக தலை குனிந்து அமர்ந்திருந்த அன்னையின் நிலையை பார்த்து மனம் இறங்கியவளாக மாமியாரின் அருகே வந்து நின்றாள் சாயாதேவி. சரி விடுங்க அத்தை, அண்ணி எதையுமே வேணும்னு செஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணலை. போன இடத்துல தற்செயலாக கூட அந்த பையன் நம்ம இளம்பரைய பார்த்துருக்கலாமில்ல. தேவதை மாதிரி இருக்கிற இளம்பரைய யாருக்கு தான் பிடிக்காம போகும்?
உன் அண்ணன் ஓட்டை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டியே. அதெல்லாம் இருக்கட்டும் சாயா, உனக்கு தான் உன் அண்ணன் மகன் தினமும் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறானே. ஏன் நேற்று ராத்திரி கூட ஃபோனில் பேசினான் தானே? உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லணும்னு அவனுக்கு தோணலையா? நீ அந்த அளவுக்கு அந்நியமாக போயிட்டியா சாயா?
சாயாதேவியின் ஆழ் மனதிற்குள் பிரதீப்பின் மீது அந்த வருத்தம் இருந்தாலும் அதனை மாமியார் அறிய வெளிக்காட்டி கொள்ள விரும்பாதவளாக பெருந்தன்மையான சிரிப்பினால் அதனை தனக்குள்ளேயே மறைத்து கொண்டாள் சாயாதேவி.
அவன் தன்னோட ஃப்ரெண்டுன்னு சொன்னானே, அதை அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறான் அத்தை. அண்ணி தானே இதை பற்றி முடிவெடுத்தாகணும். என்கிட்ட கூட எதையோ சொல்ல வந்தான் தான், நான் தான் அதை சரியாக கவனிக்காமல் இருந்துட்டேன். நீ எதை பற்றியுமே சரியாக கவனிக்க மாட்டேங்கிற சாயா. இப்போவாச்சி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசனை செஞ்சு பழகு.
சாயாதேவி எப்போதும் போல அமைதியாக நின்றுவிட மனைவியை ஒரு முறை ஆழமாக பார்த்துவிட்டு மாமியாரின் புறமாக திரும்பிய லிங்கேஸ்வரனின் முகத்தில் கவலை இருந்தது.
எனக்கு என்னமோ எதுவுமே சரியாக படல அத்தை. இப்படி சாதிசனம் பார்க்காம குலங்கோத்திரம் தெரியாமல் அவசர அவசரமாக ஒரு கல்யாணத்தை முடிவெடுக்கிற அளவுக்கு இளம்பரைக்கு அப்படி என்ன வயசு ஆயிடுச்சு? சின்ன வயசு தானே அத்தை, கொஞ்சம் பொறுமையாக முடிவெடுக்கலாமே. நானும் பைரவிக்கிட்ட அப்படி தான் சொல்கிறேன் மாப்பிள்ள. ஆனால் அவள் என் பேச்சை காதுலையே வாங்கிக்க மாட்டேங்கிறாளே. ஒரே அடியாக எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்ருக்கிறா. எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரி விடுங்க அத்தை, பைரவி பொண்ணை பெற்றது, அதுக்கு இல்லாத அக்கறையாக நம்மளுக்கு இருக்க போகுதுன்னு நினச்சிருக்கலாம். அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்லிட்டீங்க? பெற்றது வேணும்னா அவளாக இருக்கலாம். ஆனால் அவளை வளர்த்து படிக்க வச்சு இவ்வளவு தூரத்துக்கு ஆளாக்கி விட்டுருக்கிறது நீங்கள் தானே மாப்பிள்ளை. உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு எதையும் முடிவு பண்ணுறது தானே முறையாக இருக்கும். சேச்சே, அப்படியெல்லாம் நான் ஒன்றும் பெருசாக செஞ்சிடல அத்தை. இளம்பரையும் என் பொண்ணு மாதிரி தான். அதுக்கு செய்ய வேண்டியது என் கடமை. அதையெல்லாம் சொல்லி காட்டக்கூடாது அத்தை.
பாலாமணி மருமகனின் பெருந்தன்மையைக் கண்டு பெருகிய கண்ணீரை தன் சேலை தலைப்பினால் துடைத்து கொள்ள அவளை ஆறுதலாக அழைத்து தன் அருகில் அமர செய்து கொண்டாள் பகவதி.
ஒரு கட்டத்துக்கு மேலே நாம் சொல்கிறதெல்லாம் எடுபடாத போயிரும் பாலாமணி. அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் அமைதியாக இருந்துக்கிறது தான் நம்மளுக்கு மரியாதை. உன் மருமக காசுக்காரனை பார்த்ததையுமே பேராசை பிடிச்சி ஆடிட்டு தெரியிறா. இந்த நிலமையில நாம் யார் என்ன சொன்னாலும் அவள் அதை கேட்க மாட்டா. அதனால் நாம் நம்ம மரியாதையோடு இருந்துக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. அம்மாடி சாயா, இந்த வார்த்தை உனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீ பாட்டுக்கு உன் அண்ணன் மகளுக்கு நல்லது செய்கிறேன்னு நினச்சிட்டு உன் அண்ணிக்காரிக்கிட்ட போய் ஏதாவது பேசிகிட்டு இருக்காத.
சரிங்க அத்தை.
பைரவி ஒரு முடிவு பண்ணிட்டா. அவள் அவளோட விருப்பப்படி என்ன வேணாலும் செஞ்சுக்கட்டும். பெத்தவளுக்கு தெரியும் தன் பிள்ளைக்கு என்ன செய்யணுங்கிறது.
சரிதான் அத்தை.
அதனால் நீயே உன்னை அவங்க வந்து முறைப்படி கூப்பிட்டா மட்டும் அங்கே போ. இல்லைன்னா உனக்குன்னு என் மகன் மாளிகை மாதிரி இந்த ஊட்டை கட்டி வச்சிருக்கிறான். நீ ராணி மாதிரி உன் வீட்லேயே இருந்துரு.
சாயாதேவி தயக்கத்துடன் கணவனை பார்க்க, வாழ்க்கையிலேயே முதன் முறையாக அன்னையின் வார்த்தைகளை அங்கீகரித்தவராக அமைதியுடன் அமர்ந்திருந்தார் லிங்கேஸ்வரன். ஆனால் பைரவிக்கா தெரியாது, தன் நாத்தனாரின் அன்பும் ஆசிர்வாதமும் மட்டுமே தன் மகளுக்கு தேவை என்றிருந்தால் அவள் சாயாதேவியை கண்டு கொள்ளாமல் இருந்திருப்பாள். தற்போதோ பணம் படைத்த நாத்தனாரின் பக்கபலம் தன் மகளின் திருமணத்தை சிறப்பாக நடத்தி முடிக்க தேவையான ஒன்றாக இருக்கிறதே. அதனால் அவள் தன் மகனிடம் கலந்து பேசி விசேஷத்தை எந்தெந்த வகையில் எப்படியெல்லாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற திட்டம் தீட்டி முடித்துக்கொண்டு மறுநிமிடமே கணவனை அழைத்து கொண்டு தம்பதி சமேதராக நாத்தனாரின் வீட்டிற்கு வந்துவிட்டாள்.
அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? எனக்கு என்னம்மா குறைச்சல், நான் நல்லா தான் இருக்கேன். நீ என்ன அதிசயமாக இந்த பக்கம் வந்திருக்கிற? எல்லாம் நல்ல சமாசாரந்தாம்மா. வர வேண்டிய விஷயத்துக்கு வந்து தானே ஆகணும்மா. அதுலேயும் இது நம்ம வீடு, எப்போ வேணும்னாலும் இங்கே வர்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல. அதென்னமோ உண்மைதான் பைரவி, நீ விஷயம் இல்லாமல் வரமாட்டதானே?
பகவதி குத்தலாக கூற அதையெல்லாம் கண்டு கொள்ளும் பழக்கமே இல்லாதவளாக அலட்சியமாக அவளை கடந்து வீட்டினுள் சென்று விட்டாள் பைரவி.
எப்படி போறா பாரு, என்னமோ கொடுத்து வச்சவ மாதிரி இவ்வளோ உரிமையாக போகிறாளே. எல்லாம் என் நேரம். என் வீட்டுக்கு வந்த மவராசி இப்படி இழிச்சவாத்தனமாக இருந்தால் வந்தது போனதெல்லாம் உரிமை கொண்டாடத்தானே செய்யும்.
பகவதி மனதிற்குள்ளேயே பொறுமை கொண்டபடி வீட்டினுள் நடக்கும் நாடகத்தை பார்வையிடும் ஆவலோடு எழுந்து செல்ல, அவள் எதிர்பார்த்ததைப் போலவே நாத்தனாரின் கரத்தினை பாசத்துடன் பற்றியபடி லிங்கேஸ்வரனிடம் முகமெல்லாம் மகிழ்ச்சியாக உரையாடி கொண்டிருந்தாள் பைரவி.
அவங்க பெரிய இடம் போல இருக்குண்ணா, எனக்கு பெரிய வீட்டு பழக்கங்களை பற்றியெல்லாம் என்ன தெரியும்?
அதனால் அண்ணியை கொஞ்ச நேரம் என் கூட அனுப்பி வச்சிங்கன்னா எனக்கு பெருசாக உதவியாக இருக்கும். அதனால் என்ன பைரவி, தாராளமாக உன் அண்ணியை கூட்டிகிட்டு போமா. சரிங்க அண்ணா. அண்ணி, என் நகை கொஞ்சம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பழைய டிசைனாக இருக்கு அண்ணி. நாளைக்கு பொழுதுக்கு பந்தல் போடுறது, சாப்பாட்டுக்கான ஏற்பாடெல்லாம் செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் இன்னைக்கு கடைக்கு போய் அந்த பழைய நகையெல்லாம் போட்டுட்டு புதுசாக ஒரு நகையை வாங்கிட்டு வந்துடுவோம் அண்ணி.
ம், போயிட்டு வந்துடலாம் அண்ணி.
என்ன எல்லா நகையும் சேர்த்துனா ஒரு அஞ்சு பவுனுக்கு வரும். அதையும் புதுசாக மாற்றினா எத்தனை பவுனுக்கு தேரும்னு தெரியலை. வரவங்களுக்கு முன்னால் நம்ம பொண்ணு கொஞ்சம் கௌரவமாக நின்னா தானே நம்மளுக்கு மரியாதையாக இருக்கும் அண்ணி.
பைரவி இழுத்தாற்போல் கூறியபடி தயக்கம் கொண்டவளாக லிங்கேஸ்வரனை பார்க்க அவளது எண்ணத்தை புரிந்து கொண்டவராக பெருந்தன்மையாக புன்னகைத்தார் லிங்கேஸ்வரன்.
அதுக்கு எதுக்காக இவ்வளவு தயங்கிட்டு இருக்கிற பைரவி? ஆத்மிகாவுக்காக செஞ்சு வச்ச நகையெல்லாம் சும்மா தானே பீரோவில் கிடக்கு. அதில் ஒன்று ரெண்டை வாங்கிட்டு போய் இளம்பரைக்கு போட்டு விடுமா, மற்றதை கல்யாணத்தப்போ பார்த்துக்கலாம்.
பகவதி மனதிற்குள் ஐயோ ஐயோ என்று அழுத்து கொண்டவளாக பார்த்து கொண்டிருக்கும் போதே வீட்டினுள் சென்ற சாயாதேவி அழகான ஒரு நெக்லஸ் மற்றும் பெரிதான ஒரு ஆரத்துடன் வந்து அதனை அண்ணன் மனைவியிடம் கொடுத்தாள்.
Thanks அண்ணி, இப்போதைக்கு இதை வச்சு சமாளிச்சுக்கலாம். நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா கடைக்கு போய் நல்லதாக ஒரு பட்டுச்சேலை வாங்கிட்டு வந்துடலாம் அண்ணி. அதுக்கு வேற எதுக்குமா வெட்டியை செலவு பண்ணணும்? உன் அண்ணிக்கிட்ட கேட்டால் பீரோவில் இருக்கிற புடவை எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி வச்சிட மாட்டாளா?
பகவதி ஆதங்கம் தாங்காதவளாக கூற அதை கேட்ட லிங்கேஸ்வரன் பார்வையாலேயே தாயாரை அடக்கிவிட்டு தன்னையே சம்மதம் கேட்பதைப் போல பார்த்து கொண்டிருந்த மனைவியிடம் சம்மதமாக தலையசைக்க கணவனின் சம்மதம் கிடைத்துவிட்ட மகிழ்வுடன் அண்ணன் மனைவியின் கரங்களை ஆனந்தமாக பற்றி கொண்டாள் சாயாதேவி.